அதன் முன் சிவபெருமான் தோன்றி என்ன வரம் வேண்டும் என்று கேட்டார். அதற்கு பகீரதன் இதுவரை நடந்தவற்றையெல்லாம் விளக்கமாக சொல்லிவிட்டு, கங்கையை தாங்கும் சக்தி உங்களிடம்தான் உள்ளது. எனவே எனக்காக கங்கை நதி பூலோகம் வருவதற்கு நீங்கள் உதவி செய்ய வேண்டும் என்று சொன்னான். அதை சிவபெருமான் ஏற்றுக் கொண்டார். அதன்படி கங்கையை தனது தலைமுடியை விரித்து சிவபெருமான் ஏற்றுக்கொண்டார். அன்று முதல் சிவன் தலைமுடியில் கங்கை நிரந்தரமாக குடியேறிவிட்டாள். அங்கிருந்து அவள் பூலோகத்திற்கு வருவதாக புராணங்களில் கூறப்படுகிறது. பகீரதனின் திட்டப்படி பாகீரதியாக பெருகி ஏறக்குறைய ஆயிரத்தி அறுநூறு மைல் ஓடி கங்கா இறுதியில் கடலில் கலக்கிறாள். பாயும் இடங்களுக்கெல்லாம் புனிதம் கூட்டி பசுமை புரட்சியும் செய்கிறாள். கங்கை எங்கு உற்பத்தியாகிறாள் என்பதுதான் இன்னும் புரியாத புதிராக இருக்கிறது. என்றாலும் பகீரதனின் முயற்சி வியக்க வைக்கிறது. இமயமலை சாரலிலேயே ஏறக்குறைய பதினான்கு ஆயிரம் அடி உயரத்திலே ஒரு குகை. இதன் வாய் பசுவின் வாய் போல் இருப்பதால் கோமுகி என்று பெயர். இதிலிருந்து கங்கை வெளிப்பட்டு இருக்கிறாள். இப்பகுதி கங்கோத்ரி எனப்படுகிறது. கங்கோத்ரியில் கங்கை அம்மனுக்கு ஒரு கோவில் இருக்கிறது. இதை ஏற்படுத்தியவர் ஆதிசங்கரர். இக்கோவிலில் கங்கையை தவிர புவிக்கு கங்கையை கொண்டு வந்த பகீரதன், பின்னால் கங்கையோடு இணைந்து திரிவேணி என்று புகழ் சேர்க்கப் போகும் யமுனை, சரஸ்வதி, இக்கோவிலுக்கு காரணபூதரான ஆதிசங்கரர் ஆகியவர்கள் சிலா வடிவம் கொண்டுள்ளனர். கங்கையின் உற்சவ விக்கிரமம் பொன்னால் ஆனது. இந்த ஆலயத்திற்கு அருகிலேயே பைரவருக்கும் ஒரு ஆலயம் உண்டு. நவம்பர் முதல் மே வரை உறைபனி காலமாக இருக்கும். ஆதலால் கோவிலை மூடிவிடுவார்கள். அகண்ட தீபம் ஒன்றில் நெய்யிட்டு ஏற்றி வைத்துவிட்டு உற்சவ விக்கிரகத்தை மட்டும் எடுத்துக்கொண்டு கீழே இறங்கி விடுவார்கள். அட்சய திருதியை அன்று மீண்டும் ஆலயம் திறக்கப்படும். அப்போதும் நெய்விளக்கு அணையாமல் எரிந்து கொண்டிருக்கும். ஒளிமயமான இறைவன் தன்னொளி காட்டும் விந்தை இது. இங்கு பல தீர்த்தங்கள் உள்ளன. அவை சூரிய குண்டம், விஷ்ணு குண்டம், கௌரி குண்டம் என்று வழங்குகின்றன. சூரிய குண்டத்தில் ஒரு பாறை தானாகவே சிவலிங்க வடிவம் கொண்டுள்ளது. கங்கையும் அருவியாக விழுந்து அதை நீராடுகிறாள். வழியிலே சரஸ்வதியும் அலகநந்தாவும் சங்கமமாகும் இடம் கேசவ பிரயாகை என்றும், நந்தாவும் அலகநந்தாவும் சங்கமம் ஆகும் இடம் கர்ண பிரயாகை என்றும், அலகநந்தாவும் மந்தாகினியும் சந்திக்குமிடம் ருத்ர பிரயாகை என்று பெயர் பூண்டு புகழ்கூட்டி தீர்த்த தலங்களாக விளங்குகின்றன.